Thirukkural அதிகாரம் 33. கொல்லாமை. அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாந் தலை. ஒன்றாக நல்லது கொல்லாமை மட்டதன் பின்சார பொய்யாமை நன்று. நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நிலையன்றி நீத்தாருள் எல்லாம் கொலையன்றி கொல்லாமை சூழ்வான் தலை. கொல்லாமை மேற்கொண் டொழுகுவான் வாழ்நாள்மேல் செல்லாது உயிருண்ணுங் கூற்று. தன்னுயிர் நீப்பினும் செயற்க தான்பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை. நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்குக் கொன்றாகும் ஆக்கம் கடை. கொலைவினைய ராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து. உயிருடம்பின் நீக்கியார் என்பர் செயிருடம்பின் செல்லாத்தி வாழ்க்கை எவர்.